வணக்கம். rahul gandhi மற்றும் ஒட்டுமொத்த அதே ஐடியாலஜி இருக்கக்கூடியவங்க அனைவரும் செட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது என்ன பேசுறாங்க அப்படின்னா, இந்தியாவுல வேலை வாய்ப்பே இல்லை, படிச்சு முடிச்சு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்ல, பெரிய அளவுக்கு வேலை இல்லாத திண்டாட்டமா தான் ஒவ்வொரு நாளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi பல இடங்கள்ல பேசுறத வந்து பார்த்திருக்கோம். ஆனா இந்த நேரேஷன் வந்து சில சமயத்துல காங்கிரஸ்க்கு வந்துட்டு ஒரு பேக் ஃபயர் கொடுத்துறது நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு உதாரணமா சில விஷயங்களை இப்ப நான் சொல்றேன். இப்ப பாருங்க, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் வெளியிட்டு இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒரு ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜி டுவெண்ட்டி நாடுகளோடு இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது மிக குறைந்த அளவிலான, அதாவது இரண்டு சதவீதம் மட்டும்தான் இந்தியாவின் வேலை வாய்ப்புக்கான ஒரு ஷார்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பாருங்க, காங்கிரஸ் கொண்டு போற விதம் வேற மாதிரி இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் இந்த கேப் கூட இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இன்னைக்கு மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய இளைஞர்களை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணுன்றதுக்காக ஸ்டார்ட் அப் கம்பெனிஸை கொண்டு வந்திருக்காங்க, ஸ்கில்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, வேலை வாய்ப்புக்கான ஆலோசனை, இந்த மூணுத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒரே ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்து இருக்காங்க. அது எப்படி இந்த மூணுத்தையும் ஒரே ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்திருக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது national career service N C S project, அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் அவர்களால் தொடங்கப்பட்டது தான். அதாவது லான்ச் பண்ணியிருந்தாங்க டூ தௌசண்ட் பிப்டீன்லயே. இப்போ வரைக்கும் இந்த போர்ட்டல்ல ஐம்பத்தி இரண்டு லட்சம் பேர் ரிஜிஸ்டர்ட் எம்ப்ளாயர்ஸ் இருக்காங்க. இதே போல அஞ்சு கோடியே எழுபத்து ஒன்பது லட்சம் பேர் வேலை வாய்ப்புக்காக பதிவும் பண்ணியிருக்காங்க. அதை விட அதிகமா என்னன்னா ஏழு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் வேலை வாய்ப்பினை உருவாக்கி இருக்காங்க இந்தியா. இந்த போர்ட்டல் மூலமா இப்போதைக்கு ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சம் வேக்கன்சிஸ் கூட இருக்கு. அதாவது வேலைக்கு ஆட்களை இன்னும் தேடிக்கிட்டே இருக்காங்க என்ற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்துட்டு இந்த போர்ட்டல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதுல குறிப்பா இந்த நேரத்துல ஐந்து முக்கிய திட்டங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலாவதா சொல்லணும் அப்படின்னா, இரண்டு லட்சம் கோடி முதலீடு செய்து கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இது மூலமா ஐந்து ஆண்டுகள்ல நான்கு புள்ளி ஒரு கோடி, அதாவது நான்கு கோடியே ஒரு லட்சம் இளைஞர்கள் வந்துட்டு பயனடைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டங்கள்ல வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் திட்டம் பாத்தீங்க அப்படின்னா பிரதான் மந்திரி விக்சித் பாரத் ரோஜ்கர் யோஜனா. இதன் மூலமா மூன்றரை கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், இதுதான் வந்து மெயின் எய்ம். இதற்கான திட்ட செலவா எடுத்துக்கிட்டா தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறு கோடி இந்த செலவுல இந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜூலை முப்பத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இந்த டியூரேஷன் காலகட்டம் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் முதல் முறையா வேலைக்கு செல்வதால அவங்களுக்கு ஊக்கத்தொகையா ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்ல பதினைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அடுத்ததா உற்பத்தி துறையில கையில எடுத்திருக்காங்க, that is manufacturing unit. முதல் முறையா வேலைக்கு செல்லக்கூடிய இவங்களுக்காக முப்பது லட்சம் இளைஞர்கள் இதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ தேர்ட்டி லேக்ஸ் இளைஞர்களுக்கு தேவையான ஃபண்டை வந்து இப்போ அலோகேட் பண்றாங்க. இவங்களுக்கான ஒரு ஊக்கத்தொகை அப்படின்னு பார்க்கும்போது வேலைக்கு போறாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு பிஎஃப். ஸோ இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு முதல் முறையா வேலைக்கு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பெனிஃபிட் இங்க கொடுத்துருக்காங்க. அது வந்து எம்ப்ளாய்க்கு மட்டும் கிடையாது, உரிமையாளருக்குமே இங்க பெனிஃபிட் தான். ஸோ கம்பெனிக்கும் பெனிஃபிட், அதே சமயத்துல வேலை செய்யறவங்களுக்கும் பெனிஃபிட் எடுத்துக்கலாம். அதே சமயத்துல ஒருத்தர் வேலைக்கு சேர்ந்து பன்னெண்டு மாசத்துக்குள்ள, அதாவது ஒரு வருஷத்துக்குள்ள வேலையை விட்டு நின்றுட்டாங்க அப்படின்னா கவர்மெண்ட் கொடுத்த பணம் வந்துட்டு இந்த நிறுவனம் திரும்ப கவர்மெண்ட் கிட்டே கொடுத்துடணும். அந்த ஒரு ரூல்ஸ் வந்து இங்க அப்ளிகபிள். அடுத்த திட்டம் அப்படி எடுத்துக்கிட்டா நிறுவன உரிமையாளர்களுக்கான, that is எம்ப்ளாயர்களுக்காக ஆதரவு கொடுக்கறதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு கம்பெனியில ஏதாவது துறையில வந்து ஜாயின் பண்ணும்போது கூடுதலா ஐம்பது லட்சம் ஊழியர்களை பணி அமர்த்துவதற்கு தான் இதனுடைய நோக்கமாக வச்சிருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லும்போது நிறுவன உரிமையாளர்கள் அதே போல ஊழியர்களுடைய பிஎஃப் இந்த ரெண்டு பேருக்காக பங்களிப்புக்காகவும் ரெண்டு ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் மூன்றாயிரம் வரை பெறுவார்கள் என்பது இந்த திட்டத்தோட மிக சிறப்பு அம்சம். ஆனா இதுல குறிப்பா நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, பிஎஃப்க்கு புதுசா இப்ப வேலைக்கு சேர்ந்தாங்க இல்லையா, இவங்க சைட்ல இருந்து யாரும் that is employees யாருமே வந்துட்டு பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நிறுவனம் மட்டும் பிஎஃப் ஃபண்ட் கொடுக்கும், பட் எம்ப்ளாயி வந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அடுத்த திட்டம் பார்க்கும் பொழுது மத்திய அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்தோட இணைந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்பெனிகள் அவங்கள வந்து கையில எடுக்கிறாங்க. அவங்க மூலமா வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எஸ்பெஷலி வந்து ஐடிஐ வந்து நம்ம சொல்லலாம் இந்த இடத்துல. ஸ்கில் ட்ரைனிங், ஒரு துறையில வந்து ரொம்ப ஸ்கில்டா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நிதியை ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு வந்து அறுபதாயிரம் கோடி வரைக்கும் நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து டென்த்து முடிச்சு ஐடிஐ முடிச்சுட்டு வராங்க, அவங்களாம் ஸ்கில் பேஸ்டு. ஸோ அந்த மாதிரி வேலைக்கு வந்து மிக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வராங்க. ஸோ இதனுடைய தேவைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதுனால இந்த ஐடிஐஸை பொறுத்த வரையிலும் ஹப் அண்ட் ஸ்போக் இந்த அமைப்புகள் மூலமா ஆயிரம் ஐடிஎஸை வந்துட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு பெரிய ஃபண்டும் ஒதுக்கி இருக்கிறாங்க. அடுத்ததாக இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராமை கொண்டு வந்திருக்கிறாங்க. வரக்கூடிய ஐந்து ஆண்டுகள்ல ஒரு கோடி பேருக்கு வந்து வேலை வாய்ப்பை வழங்கணும், அவங்களுக்கு மாதந்தோறும் ஐந்தாயிரம் ரூபாயாக்கு ஊக்கத்தொகை வழங்கணும். அதே சமயத்துல ஒரு ஆறாயிரம் ரூபாய் வந்து ஒரே ஒரு முறை உதவியாகவும் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு வந்து நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரியான இன்டர்ன்ஷிப் எடுத்துக்கிறதுக்கு வந்து முன் வந்து இருக்கிறாங்க, அவங்க டைப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல நிறுவனங்கள் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டு வச்சிருப்பாங்க, that is social ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக வச்சிருப்பாங்க. அதுல இருந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்துட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி இன்டர்ன்ஷிப்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நிஜமாவே வந்துட்டு ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும். இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு அவங்களுக்கு பெனிஃபிட் ஆகுற மாதிரியும் இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே சமயத்துல இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் கொண்டு வரும்பொழுது சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல இருந்து டென் பர்சன்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இதே போல பல எம்ஓக்கள் வந்துட்டு சைன் பண்ணி இருக்காங்க. குறிப்பா சொல்லும் பொழுது அமேசான், ஸ்விக்கி போன்ற நிறுவனங்களுடன் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க. இப்ப வந்துட்டு இது மூலமா மொத்தம் பார்க்கும்போது ஐந்து லட்சம் வரையிலான காலி இடங்கள் உருவாக்கப்பட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து இப்ப மத்தியில் ஆளக்கூடிய பாஜக இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. ஸோ தனியார் நிறுவனங்களுடன் இந்த மாதிரியான எம்ஓயு சைன் பண்ணும் பொழுது ஒரு கரெக்டா இருக்குமே, யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையோ வேலை கிடைக்கிறதுக்கு ஆஹ் யாரெல்லாம் தகுதியா இருக்காங்களோ அந்த மாதிரி வேலைக்கு வந்து எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. இதெல்லாம் தவிர்த்து P M M Y Pradhan Mantri Mudra Yojana அந்த திட்டம் இருக்கு. ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி கடன் வாங்குபவர்களுக்கு கிட்டத்தட்ட பதினோரு கோடி ஐம்பத்தி எட்டு லட்சம் அந்த அளவுக்கு பணம் விநியோகிக்கப்பட்டிருக்கு இப்போ வரைக்கும். புதிய தொழில் முனைவோர் இருப்பாங்க இல்லையா, ஸோ சிசு இந்த பிரிவின் கீழே பார்க்கும் பொழுது எட்டு கோடியே இருபத்தி ஓரு லட்சம் அளவுக்கு வந்து கணக்குகள் வச்சிருக்காங்க. அடுத்ததா பார்க்கும் பொழுது பிரதான் மந்திரி ஸ்வநிதி திட்டம் ஐம்பது லட்சம் புதிய பயனாளிகள் உட்பட ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து அதாவது ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பயனாளிகளுக்கு இது பயன்பெற்றிருக்காங்க. திட்ட செலவுன்னு பார்க்கும்போது ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடி தான் இதுக்கான மதிப்பீடு. நீட்டிப்பு காலம் எடுத்துக்கிட்டா கடன் வழங்கக்கூடிய காலம் வந்து மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி முப்பது வரை நீட்டிக்கப்பட்டு இருக்கு. இந்த திட்டம் மூலமா பல பேரும் பயனடைறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கு. அதே போல அதிகரிக்கப்பட்ட கடன் தொகை அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல் தவணையா பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பத்தாயிரமா இருந்துச்சு. இப்ப இரண்டாவது தவணையா பார்க்கும் பொழுது என்ன பண்ணிருக்காங்கன்னா இருபத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இருபதாயிரம் ரூபாயா இருந்துச்சு. மூன்றாவது தவணையா பார்க்கும்பொழுது ஐம்பதாயிரம் ரூபாயாக மாற்றி அமைச்சிருக்காங்க. இப்ப இதுல என்ன சாதனை நீங்க அப்படி கேட்கலாம். அறுபத்தி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகளுக்கு பதிமூன்றாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஏழு கோடி மதிப்புள்ள தொண்ணூத்தி ஆறு லட்சத்துக்கும் அதிகமான கடன்கள் விநியோகிக்கப்பட்டு இருக்கு இப்ப வரைக்கும். இதெல்லாம் தவிர்த்து ஸ்டார்ட் அப் இந்தியா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதுல குறிப்பா பயன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வரி விலக்கு இருக்கு, நிதி ஆதரவு மற்றும் வணிகம் செய்வதற்கான எல்லாமே ரொம்ப எளிமையா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலே நிறைய பேருக்கு வந்துட்டு பெரிய ஒரு மோட்டிவ் பண்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா ஸ்டாண்ட் அப் இந்தியா. இந்த இலக்கை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மற்றும் எஸ்சி எஸ்டி சமூகத்தினருக்கு வந்துட்டு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தொழில் முனைய அங்க ஊக்கப்படுத்துறதா முக்கிய நோக்கமே. இது மூலமா உற்பத்தி சேவைகள், வர்த்தக துறையில புதிய நிறுவனங்களை வந்துட்டு கொண்டு வரதுக்கு வந்து மிகப்பெரிய அளவு வந்து உதவி புரியுற மாதிரி அமைஞ்சிருக்கு. டிஜிட்டல் இந்தியா நம்ம எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு டிஜிட்டலி நம்ம இப்ப போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. சோ இப்படி பல திட்டங்கள் வந்து கொண்டு வந்து இருக்கு மத்திய அரசு. இதுல எதுவுமே குறை சொல்ற மாதிரியே இருக்காது. ஒவ்வொரு ஸ்கீம்ல பார்க்கும் பொழுது ஒரு ஸ்டார்ட் அப்ல எடுத்துக்கும் போதும் சரி, அது இல்லாம புதுசா வரக்கூடியவங்க எந்த ஜாப் போனாலும் பரவாயில்லை, சரி ஒரு கம்பெனி இருக்கு, எப்படி வந்து புதுசா வேலைக்கு வரவங்கள ஹையர் பண்ணி அவங்களுக்கு தேவையான பணம் கொடுக்கணுமே, சேலரி கொடுக்கணுமே சொல்லி முழிக்க வேண்டாம். அதுக்காகவும் மத்திய அரசு இருக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்குன்னு சொல்றாங்க. ஒரு இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் எடுத்துக்கிட்டோம், புதுசா வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் வந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் மந்த்லி கொடுக்கறது மட்டுமே இல்லாம ஒரு பிஎஃப் கூட கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு அந்த பிஎஃப் கிரியேட் பண்ணும்போது கம்பெனி வந்து கொடுத்தா போதும், எம்ப்ளாயி சைட்ல வந்து யாரும் கொடுக்க வேணாம், ஒர்க் பண்றவங்க யாரும் வந்துட்டு அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் தேவையில்லைன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வேலையே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பக்கம் காங்கிரஸ் நேரேஷன் செட் பண்ணாலுமே கூட எத்தனை வேலை வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரே ஒரு சிங்கிள் போர்ட்ல வந்து எல்லாமே கிரியேட் பண்ணியிருக்காங்க.
அந்த இடத்துல பல ரிஜிஸ்டர்டு கம்பெனி இருக்கு. இப்ப வரைக்கும் நாற்பத்தி நான்கு லட்சம் வேகன்சிஸும் இப்ப இருக்கு அப்படிங்கறது ஆணித்தரமா இப்ப நம்ம அனைவருக்கும் முன்னாடி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் காங்கிரஸ் மிகப்பெரிய விஷயத்தை கொண்டு வந்திருக்கு, வேலை இல்லாத திண்டாட்டம் என்ற ஒரு முறை. இதுல நாம எல்லாரும் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்ன இந்த இடத்துல அப்படின்னா, பல அண்டை நாடுகள்லயும் சொல்லலாம், ஒரு சில மாநிலங்கள்ல கூட இப்ப அங்கங்க வந்து இந்த வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸை வந்து கிளப்பி விடுற மாதிரியும், இன்னைக்கு படிச்சு முடிச்சு அந்த யங் பிளட் வந்துட்டு ரொம்ப ஃபயர்ஃபுல்லா இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களை ஸ்டிமுலேட் பண்ற மாதிரியும் சில விஷயங்கள் வந்துட்டு எதிர்கட்சிகள் பண்றாங்களா அப்படின்றத கூட இப்ப சந்தேகத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க ஆளுங்கட்சி. இப்படியான ஒரு சமயத்துல எவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு அவேர்னஸ் வந்து அவங்களுக்கு கிரியேட் பண்ணணும். கண்டிப்பா இவ்வளவு இருக்கே அப்படின்றது இதெல்லாம் சொல்ல வராங்க ஆளுங்கட்சி. இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம இப்ப நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இது எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்க முன்னாடி நாங்க வச்சுட்டோம். எதுல இருந்து எது சரி எது தப்பு அப்படின்ற ஒரு மனப்பான்மைக்கு உங்ககிட்டே விட்டுடுறோம். நன்றி, வணக்கம்.